திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஐம்பத்து ஐந்து, மதுரைக் காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி மூன்று. சிவபெருமானை விட்டு என்றும் நீங்காத சிவசக்தியே மலையத்வஜ பாண்டியனுக்கு திருமகளாராக திரு அவதாரம் செய்திருக்கின்றார் என்றால் அந்த மலையத்வஜ பாண்டியன் தவத்தின் வடிவமாகவே இருக்கின்றார் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளி அதிலே parasakthi யின் பிரதாபத்தை அருளுகின்றார். சைவ சித்தாந்தத்தின் சாரமாக அமைந்த திருப்பாடல் இந்த திருப்பாடல். தடாதகை பிராட்டியார் திரு அவதார படலத்திலே வருகின்ற இருபத்து இரண்டாவது திருப்பாடல். பறை ஆதி விருப்பு அறிவு தொழில் ஆகி உலகமெல்லாம் படைத்து காத்து வரையாது துடைத்து மறைத்து அருளியவை நின்றும் தன் வடிவு வேறாய் உரை ஆதி மறை கடந்த ஒரு முதல்வி திருமகளாய் உதித்ததற்கு இந்த தரை ஆளும் மன்னவன் செய் தவம் இதுவோ அதற்குரிய தவந்தான் மன்னோ என்பது திருப்பாடல். இறைவனாரின் சிவசக்தியே parasakthi யாகவும் அதில் ஒரு கூறு ஆதிசக்தியாகவும் அதில் ஒரு கூறு இச்சாசக்தியாகவும் அதில் ஒரு கூறு ஞானாசக்தியாகவும் அதில் ஒரு கூறு கிரியாசக்தியாகவும் என்று பஞ்ச சக்திகளாக விளங்குகின்றது. பறை ஆதி விருப்பு அறிவு தொழில் ஆகி என்று இதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த திருப்பாடலில் அருளுகின்றார். பறை என்பது parasakthi, ஆதி என்பது ஆதிசக்தி, விருப்பு என்பது இச்சாசக்தி, அறிவு என்பது ஞானசக்தி, தொழில் என்பது கிரியாசக்தி. இவ்வாறு பஞ்ச சக்திகளாகி உலகமெல்லாம் படைத்து காத்து எல்லா உயிர்களையும் அவற்றிற்கு உரிய தனு கரண புவனபோகங்களை சிருஷ்டித்தும் காத்தும் பின்னர் வரையாது துடைத்து மறைத்து அருளி பின்னர் முற்றும் சம்ஹரித்தும் திரோபவித்தும் அனுக்கிரகித்தும் இருப்பவள் parasakthi. சிவசக்தி ஒன்றுதான், அது காரிய வேறுபாட்டால் parasakthi என்றும் திரோதான சக்தி என்றும் ஆதிசக்தி என்றும் இச்சாசக்தி என்றும் ஞானசக்தி என்றும் கிரியாசக்தி என்றும் பஞ்ச சக்திகளாகவும் இன்னும் பல்வேறு வகைப்பட்ட சக்திகளாகவும் நிற்கும். வேதத்தின் முடிவாகிய மகா வாக்கியம் புகழ்கின்ற நின்மல சிவம், அதில் ஆத்மாக்களின் பொருட்டு கொண்ட இரக்கமே கருணை வடிவாகிய சதாசிவம், அந்த ஆன்ம இரக்கமே வடிவாகி அவற்றை நடத்தும் மகேஸ்வரம் என்று மூன்று வகையாகும். இவைகளில் நின்மல சிவம் வடிவமற்று இருக்கும், சதாசிவம் சக்தி காரியத்துடனே கூடிய வடிவமும் வடிவம் இல்லாமலும் இருக்கும், மகேஸ்வரம் அந்த சக்தி காரியமான பைந்தவத்தை நடத்தும் வடிவாய் இருக்கும். எனவே வாக் மனாதீதமான சிவம் ஒன்று, சாதாக்கியம் ஐந்து, மகேஸ்வரம் இருபத்து ஐந்து என முப்பத்தி ஒன்றும் சிவனுடைய உண்மையான தத்துவங்கள் ஆகும். இந்த மூவகையில் முதலில் சொல்லிய சிவத்தை விவரிக்கும் பொழுது அந்த சிவம் சுத்த சிவம், அது சுத்தம் எனவே சிவம் எனப்படும். பறையை நடத்துவதால் பராபரம் எனப்படும். உயிருக்கு உயிராய் நிற்பதால் போதத்தால் எட்டப்படாதது ஆகையால் சூக்ஷ்மம் எனப்படும். தனக்கு ஒரு காரணமின்மையால் நித்தியம் எனப்படும். சர்வ வியாபி ஆகையால் எங்கும் பூரணம் எனப்படும். அறிவிக்கும் தன்மை ஒழியாது ஆகையால் நாசமிலி எனப்படும். தனது சக்தியினால் பாசத்தொழிலை நடத்தினாலும் அதில் தோயாதவர் ஆகையால் நின்மலம் எனப்படும். இன்ன தன்மையன் என்று உவமிக்க முடியாது எனவே அனுபவ அதீதம் எனப்படும். அறியப்பட்ட பிரமாணங்களினால் அறிய முடியாதது எனவே பிரமாண அதீதம் எனப்படும். பெரிய குணங்கள் என்ற இந்த மாயாக்காரிய குணங்களுக்கு அப்பாற்பட்டு அனாமயமாய் இருப்பதால் குணாதீதம் எனப்படும். ஆன்மாக்களுக்கு அனுக்கிரக நிமித்தமாக இப்பத்து தன்மைகளையும் உடையது எனவே நிஷ்கல சிவம் என பெயர் பெற்று இது பரமசிவத்தின் ஆயிரத்தில் ஒரு கூறாக இருக்கும். பரமசிவனை பிரியாத அருள் சக்தியானது பரசிவத்தில் ஆயிரத்தில் ஒரு பகுதியான நிஷ்கல சிவனுடன் கூடி கிருத்தியத்தை திருவுள்ளத்தில் கொள்வது அதுவே parasakthi எனப்படும். அப்பராசக்தியில் ஆயிரத்தில் ஒரு கூறு வலிமை உடையதாய் பெத்த முக்திகளில் வியாபிப்பது ஆதிசக்தி எனப்படும். அந்த ஆதிசக்தியின் ஆயிரத்தில் ஒரு பகுதி உடையதாக வடிவை பிரேரிப்பது இச்சாசக்தி எனப்படும். இச்சாசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறாக அறிவை விளக்குவது ஞானசக்தி எனப்படும். ஞானசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறாக பஞ்சகிருத்தியத்தை நடத்துவது கிரியாசக்தி எனப்படும். பஞ்சகிருத்தியங்களை திருவுள்ளத்தில் கொண்ட பரமசிவனுக்கு இவ் ஐந்தும் சக்திகள் ஆகும். இந்த சக்தி பிரேரகத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஜீவன் முக்தர்க்கும் விரத்தராய சாதகர்களுக்கும் ஞானிகளுக்கும் அவரவர்க்கு ஏற்ற தியானத்தில் அளவிடுதல் நிமித்தமாக அவிகாரமான நிஷ்கலத்தில் சக்தி விகல்பமான கலைகளாலே தியானமூர்த்தியாக நிரம்புவதே சாதாக்கியம் எனப்படும். சாதாக்கியங்கள் ஐந்து பஞ்ச சாதாக்கியம் என்று கூறப்படும். அதில் முதலாவது சிவசாதாக்கியம் பராசக்தியிலும், இரண்டாவதான அமூர்த்தி சாதாக்கியம் ஆதிசக்தியிலும், மூன்றாவதான மூர்த்தி சாதாக்கியம் இச்சாசக்தியிலும், நான்காவதான கர்த்ரு சாதாக்கியம் ஞானசக்தியிலும், ஐந்தாவதான கர்ம சாதாக்கியம் கிரியாசக்தியிலும் ஆக பஞ்ச சாதாக்கியமும் முன்னே சொல்லப்பட்ட பஞ்ச சக்திகளிடமாக தோன்றும். இந்த பஞ்ச சாதாக்கியத்தின் அதிகதமாக அடைந்துள்ள மூர்த்திகள் சதாசிவன், ஈசன், பிரமீசன், ஈஸ்வரன், ஈசானன் என்பவர்கள். பறைக்கு பரமாயிருப்பது சிவசாதாக்கியம். பறையுடன் கூடி கிருத்தியத்தில் உத்தியோகத்தை உடையது அமூர்த்தி சாதாக்கியம். சூக்ஷ்மமாகிய இச்சாஞான கிரியைகளுக்கும் அப்பாற்பட்டுள்ளது மூர்த்தி சாதாக்கியம். சூக்ஷ்மமான இச்சையிலே ஸ்தூலமான ஞானக்கிரியைகள் பொருந்தி ஞானபாகவகமாய் உள்ளது கர்த்ரு சாதாக்கியம். ஸ்தூலமான பிந்துநாதங்கள் கூடியுள்ள கர்ம சாதாக்கியம். சிவசாதாக்கியம் என்னும் தத்துவமும் சதாசிவம் என்னும் மூர்த்தியும் பொருந்தியது ஈசானம். அமூர்த்தி சாதாக்கியம் என்ற தத்துவமும் ஈசன் என்னும் மூர்த்தியும் பொருந்தியது சத்யோஜாதம். மூர்த்தி சாதாக்கியம் என்னும் தத்துவமும் பிரமீசன் என்னும் மூர்த்தியும் பொருந்தியது வாமதேவம். கர்த்ரு சாதாக்கியம் என்னும் தத்துவமும் ஈஸ்வரன் என்னும் மூர்த்தியும் பொருந்தியது அகோரம். கர்ம சாதாக்கியம் என்னும் தத்துவமும் ஈசானன் என்னும் மூர்த்தியும் பொருந்தியது தத்புருஷம். இனி சாந்தி அதீதை, சாந்தி, வித்யா, பிரதிஷ்டா, நிவிருத்தி என்ற ஐந்து சக்திகளும் எவ்வாறு ஐந்து சக்திகளோடு ஐந்து சாதாக்கியங்களோடு இயைந்து இருக்கின்றது என்றால், சாந்தி அதீதை என்னும் பெயருடைய உவமையற்ற parasakthi சுத்தம் ஆதலால் சுத்தமான சிவம் என்னும் பெயரை உடையதாக கரண வியாப்திகளுக்கு எட்டாத அதிசூக்குமமாய் அளவுபடாத பிரகாசமாய் பார்த்த இடமெல்லாம் தானாகி ஆகாசத்தில் மின்னல் போல அரூபத்திலே தியானத்தால் விளங்கப்பட்டு சர்வ வியாபியாயிருப்பது சிவசாதாக்கியம். இது லயஸ்தானம் என்று சொல்லப்படும். சாந்தி என்னும் பெயருடைய ஆதிசக்தி. சாந்தி அதீதை என்பது parasakthi என்று பார்த்தோம். சாந்தி கலை என்பது ஆதிசக்தியாகும். அந்த பஞ்சசக்திகளிலே இரண்டாவதான ஆதிசக்தியாகும். எனவே சாந்தி என்னும் பெயருடைய ஆதிசக்தி அரூபி ஆதலால் அமூர்த்தி என்னும் பெயரை உடையதாக வடிவமற்றதாக விகல்பமான கலைகளுக்கு அப்பாற்பட்டு தூணாகாரமான ஒப்பற்ற லிங்கமாய் குன்றாத கோடி சூரிய பிரகாசத்தை உடைய லிங்கத்தின் நடுவே காண்பதற்கு அரிய வடிவை கற்பித்திருப்பது அது அமூர்த்தி சாதாக்கியம் ஆகும். இது திவ்யலிங்கம் என்றும் மூலஸ்தம்பம் என்றும் சொல்லப்படும். இந்த லிங்கத்தில்தான் சிருஷ்டி சம்ஹார காலத்தில் தோற்றமும் ஒடுக்கமும் உண்டாவது. லிங்கம் என்பதன் அர்த்தத்தை லிம் கயம் என்று பிரித்து எதிலிருந்து எல்லாம் தோன்றி எதிலே எல்லாம் ஒடுங்குவதோ அதுவே லிங்கம் என்று நாம் பார்த்தோம். அதுவே இந்த ஆதிசக்தியின் அமூர்த்தி சாதாக்கியமாக இருக்கின்றது. இனி மூன்றாவதாக இச்சாசக்தி. அது வித்தை என்னும் பெயருடைய இச்சாசக்தி சுத்த குணமான கலையை பொருந்துவதால் குற்றமற்ற மூர்த்தி என்னும் பெயரை உடையதாகி காணப்பட்ட வடிவை உடையத்ததாக காலாக்னி போன்ற பிரகாசத்தை உடையதாகி லிங்க வடிவமாகி அதனுடைய ஊர்துவத்திலே ஒப்பற்ற ஒரு திருமுகம், குற்றமற்ற இச்சாஞான கிரியைகளாகிய திருநயனங்கள் மூன்று, அகண்டாகாரமான வடிவும் உடையதாக இருப்பது அதுவே மூர்த்தி சாதாக்கியம். இதற்கு லிங்கமூர்த்தி என்று பெயர். இனி நான்காவதாக ஞானசக்தி. பிரதிஷ்டை என்னும் பெயருடைய இந்த ஞானசக்தி கருத்தாவுக்கு அழகிய குணம் என்ற சுபாவம். எனவே அந்த ஞானசக்தியிலே தோற்றுகையினால் கர்த்ரு என்ற பெயரை உடையதாக இருக்கின்றது. இது சுத்தம் ஆகையால் தூய ஸ்படிக பிரகாசமான திவ்யலிங்கமுமாய் அதன் உச்சியிலே நான்கு திருமுகமும் நன்மை மிகுந்த பன்னிரண்டு திரு நேத்திரங்களும் உடையதாக வலது பக்கத்திலே சூலம், மழு, வாள், அபயம் என்றும் இடது பக்கத்திலே பாம்பு விளங்கிய பாசம் உண்டாக்கப்பட்ட மணி, வரதம் என்னும் ஆயுதங்களை தரித்து குறைவில்லாத இலக்கணங்கள் கூடியிருப்பது கர்த்ரு சாதாக்கியம் ஆகும். இதற்கு ஞானலிங்கம் என்று பெயர். இனி ஐந்தாவதாக நிவிருத்தி என்ற பெயரை உடைய கிரியாசக்தி. பஞ்சசக்திகளிலே ஐந்தாவதாக வரக்கூடிய கிரியாசக்தி அது நிவிருத்தி என்ற பெயரினை உடையது. நிவிருத்தி என்னும் பெயருடைய தொழில் ஆகையாலும் பழமையாய் இந்த சக்தியிலே தோற்றுகையாலும் தொழில் என்னும் காரணப் பெயரை, அதாவது கிரியை என்ற காரணப் பெயரை உடையதாக நாதமயம் என்று சொல்லப்பட்ட ஞானலிங்கமும் பேதமில்லாத பிந்துமயமான கிரியாபீட்டமும் ஏறாமல் குறையாமல் கூடி பஞ்சகிருத்தியம் என்னும் தொழிலை உடையது. அதுவே கர்ம சாதாக்கியம் என்று போற்றப்படும். இது கிரியாலிங்கம் என்று அழைக்கப்படும். இது அதிகாரஸ்தானம் என்று சொல்லப்படும். இவ்வாறு எல்லாம் வல்ல சிவத்தின் சிவசக்தி ஐந்து சக்திகளாக ஐந்து கிருத்தியங்களை செய்து வருகின்றது. அப்படி வந்தாலும் அவை நின்றும் தன்வடிவு வேறாய் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அடுத்ததாக அமைக்கின்றார். அந்த சக்திகளிலிருந்து தனது திருமேனி வேறாக இருக்கக்கூடிய எம்பெருமாட்டி அவள் உரையாதி மறை கடந்த ஒரு முதல்வி. மனம் வாக்கு காயங்களையும் வேதங்களையும் கடந்து அப்பாற்பட்ட ஒப்பில்லாத முதல்வியாவாள் அவள்.
உருவும் அருவுருவும் கடந்து பரவிந்துவை அதிஷ்டித்து நின்ற அருவத் திருவுருவின் மேலாகிய பரபோகமும் கடந்து பேரொளியாய் நிற்கின்றாள். எனவே இப்படியெல்லாம் வடிவு கொண்டு நின்றாலும் இவற்றின் வேறான ஸ்வரூபமாகவும் நிற்பவள். அப்படிப்பட்ட எம்பெருமாட்டி மலையத்வஜ பாண்டியனுக்கு திருமகளாய் அவதரிக்கின்றாள் என்றால் இந்த நில உலகத்திலே மலையத்வஜ பாண்டியன் செய்த தவம் இவ்வளவு என்று மலையத்வஜ பாண்டியனின் தவத்தை அளந்து காட்ட முடியுமா? வரையறுத்து கூற முடியுமா? அவ்வுமையவள் அவதரித்ததற்கு உரிய தவம் அம்மலையத்வஜ பாண்டியனின் வடிவமே ஆக நின்றது என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் போற்றுகின்றார். அடுத்த திருப்பாடல். கள்ளமா நெறியொழுகும் பொறி கடந்து கரணமெல்லாம் கடந்து ஆனந்த வெள்ளமாம் பரஞான வடிவுடையாள் தன் அன்பின் வெளிவந்து இன்றோர் பிள்ளையாய் அவதரித்த கருணையும் தன் மணாட்டி தவப்பேறும் தேரான் பள்ளமா கடல் தானை பஞ்சவர்கோன் நெஞ்சத்துள் பரிவு கூர்ந்தான். கள்ளமாம் நெறி ஒழுகும் பொறி கடந்தும் வஞ்சமாகிய வழியில் செல்லும் ஐம்பொறி உணர்ச்சிக்கு அப்பாற்பட்டும் அந்தக்கரணங்கள் எல்லாவற்றையும் கடந்தும் பேரின்ப பெருக்கு மயமாய் நின்ற பரஞானமே திருவுருவமாக உடைய உமையவள் தன்னுடைய அன்பின் மிகுதியால் மலையத்துவஜ பாண்டியனுக்கு ஓர் திருமகளாய் கண்களுக்கும் கருத்துக்கும் நெஞ்சத்துக்கும் சிந்தனைக்கும் அப்பாற்பட்ட பெருமாட்டி எல்லோர் கண்களுக்கும் புலப்பட வந்து ஒரு பிள்ளை திருவுருவமாய் அவதரித்து அருளிய திருவருள் அது தன் மனைவியாரான காஞ்சனமாலையினுடைய தவம், தவத்தின் பயன் என்று மலையத்வஜ பாண்டியன் உண்மையிலேயே நினைக்க வேண்டும். ஆனால் அப்படி நினைக்க முடியாத வண்ணம் மலையத்வஜ பாண்டியனின் நெஞ்சிலே ஒரு துன்பம் குடிவந்தது. தன் மனத்தில் துன்பம் கொண்டான் மலையத்வஜ பாண்டியன். அது என்ன துன்பம்? அதனை எம்பெருமான் சோமசுந்தரேஸ்வரர் எவ்வாறு தீர்த்து அருளினார் என்பதை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.